Hi guys, welcome to Raasi Galata. நாம் இன்னைக்கு ராஷி கலாட்டாவில் ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அட, துணி காய வைக்கிற கிளிப்பை வச்சு நாம் என்னடா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்க்குறீங்களா? இந்த கிளிப்பை வச்சு துணி காய போடுற மட்டும் இல்லாமல் இன்னும் நம்ம வீட்டுக்கு தேவையான சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஒன்று ஒன்றா என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப்ஸ்க்கு நமக்கு வந்து இது போல் ரோப் வந்து தேவைப்படுது. உங்ககிட்ட ரோப் அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா உள்ள நூல் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது போல் நம்ம வாலில் வந்து செல்லோ டேப் போட்டு ஒட்டி விட்டுட்டு நம்மளோட கிளிப்பை எடுத்து ஒன்று ஒன்றா இது போல் மாட்டிடலாம். எதனா ஒரு பாப்பாவோட ஃபங்க்ஷன், பர்த்டே ஃபங்க்ஷன் அந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக வைக்கும் போது நம்ம குழந்தைங்களோட ஃபோட்டோவை இது போல் அழகாக நம்ம என்ன பண்ணலான்னா குழந்தைங்களுக்கு டெக்கரேஷன் பண்ணி வைக்கலாம். இல்லைன்னா நார்மலாக கூட நம்ம வீட்டில் வந்து நம்மளோட ஃபோட்டோஸ், குழந்தைங்களோட ஃபோட்டோஸ்லாம் கூட இது போல் அழகாக நம்ம பண்ணி வச்சோம்னா அந்த வாலே பார்க்கறதுக்கு செம்ம க்யூட்டாக இருக்கும். இது போல் ஆர்கனைசர் வந்து மீஷோ, அமேசான்னு எல்லா வெப்சைட்லேயும் வந்து விற்கிது. ஆனால் நம்ம அது போல் வீணாக காசு செலவு பண்ணி வாங்குறத விட நம்ம வீட்டில் இருக்க கிளிப்பை வச்சே சூப்பராக செஞ்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து இதுவும் ஒரு சூப்பரான டிப்ஸ் தான். நம்ம குழந்தைங்களோட ஃபோட்டோவாக இருக்கட்டும், சாமியோட ஃபோட்டோவாக இருக்கட்டும், நம்ம வந்து ஒரு ஸ்டாண்ட் வாங்கி வைக்க முடியலன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா இது போல் ஒரு 2 கிளிப்பை வந்து ஒரே சைஸில் இருக்க கிளிப்பாக எடுத்துக்கோங்க. இது போல் கீழே வச்சுட்டு நம்ம நிற்க வச்சோம்னா சூப்பராக நின்றுக்கும். நம்மளோட சாமி ஃபோட்டோவாக இருக்கட்டும், இல்லை நம்ம குழந்தைங்களோட ஃபோட்டோவாக இருக்கட்டும், நம்ம அழகாக நம்ம எங்கே வைக்கணும்னு நினைக்கிறோமோ அங்கே வச்சுக்கலாம். நான் வந்து இது போல் ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இந்த கார்ட்டூன் பிக்சர் வந்து வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஐடியாவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஐடியா தான். இது போல் ஒரு கிளிப்பில் வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிக்கலாம். இதை வந்து நம்ம இது போல் கதவுக்கு பின்னாடி நம்ம ஒட்டி விட்டுட்டோம்னா இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா ஊதுபத்தி, கொசுபத்தி ஸ்டாண்டெல்லாம் நம்ம கதவு பின்னாடி ஏற்றுவோம்ல, ஆனால் நமக்கு வந்து சொருவத்துக்கு வந்து இடம் இருக்காது. இது போல் நம்ம வந்து ஒரு கிளிப்பை வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி விட்டுட்டோம்னா அதில் அழகாக ஊதுபத்தி, கொசுபத்தி எதை வேணாலும் ஏற்றி வச்சுக்கலாம். அதை வந்து நம்ம ஒரு அர்ஜென்ட்டுக்கு எடுக்கிற சாவி மாற்ற இடமா கூட வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்மக்கிட்ட இது போல் 2 ஸ்பூன் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அந்த 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து துணி காய போகிற கிளிப் இருக்கும்ல, அந்த கிளிப்பு ஒன்று எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது போல் வச்சு இந்த மாதிரி கீழே ஒரு ரப்பர் பேண்டும் மேலே ஒரு ரப்பர் பேண்டும் போட்டு ரெண்டு பக்கமும் அந்த ஸ்பூனுக்கு வந்து நல்லா டைட்டாக வந்து நம்ம போட்டோம்னா நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு சூப்பரான இடுக்கி வந்து ரெடி ஆகிடும். இதை வச்சு நம்ம அப்பளம் பொரிக்கிறதா இருந்தாலும் பொரிச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா சிக்கன் 65 பொரிக்கிறதா இருந்தாலும் பொரிச்சிக்கலாம். இது போல் பொரிக்கிற ஐட்டம் வந்து நம்ம சூப்பராக வந்து இந்த இடுக்கியை வச்சு பொரிச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சூடாக எதனா எடுக்கிறதா இருந்தால் கூட இது போல் எடுத்துக்கலாம். முட்டை, காய்கறிலாம் நம்ம அவிச்சிட்டு அந்த தண்ணியிலேருந்து சூடாக எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம்ல, இது போல் இடுக்கியை வச்சு சூப்பராக எடுத்துக்கலாம். இந்த இடுக்கி ஐடியா எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் இது போல் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் மூடி வந்து கண்டிப்பாக இருக்கும். இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு கீ செயின் ஹோல்டர் தான் வந்து செய்ய போகிறோம். ஸோ வந்து நமக்கு தேவை வந்து ஒரு 3 கிளிப்பு வந்து நமக்கு தேவைப்படுது. ஸோ 3 கிளிப்பு வந்து நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இதோட கார்னர் வந்து கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்ல, ஸ்வீட் பாக்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி, அதை வந்து நம்ம ஸ்கொயராக வந்து கட் பண்ணி எடுத்துட்டா தான் செவுத்துல வந்து ஒட்ட முடியும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸ்கொயராக வந்து கட் பண்ணிக்கலாம்.
ஸ்கொயராக கட் பண்ணி முடிச்சிட்ட பிறகு நம்மக்கிட்ட இருக்க க்ளூ கன்னை வச்சு அந்த கம் போட்டு நல்லா இந்த மூணு கிளிப்பையும் அழகாக நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டுறதா இருந்தால் கூட ஒட்டிக்கலாம். ஆனால் என்ன, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஒட்டுங்க. நம்ம வெயிட்டான கீ செயின்லாம் போட்டோம்னா கீழே விழாத மாதிரி இருக்கணும், நல்லா ஸ்ட்ராங்காக க்ரிப்பாக இருக்கணும். அதுக்கு க்ளூ தான் வந்து பெஸ்ட்டு. டபுள் சைட் டேப் ஒட்டுறதா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதில் வந்து கொஞ்சம் வந்து ஃபெவிக்காலு ஃபெவிக்விக் ஆட் பண்ணிவிட்டு ஒட்டினீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக இது போல் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளார்ஸை வந்து நான் அங்கங்கே வச்சு பார்த்தேன். கடைசியில் இது மேலே வச்சாதான் க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் எல்லா ஃப்ளார்ஸையும் அந்த மாதிரி மேலே வந்து க்ளூ கன் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட ஓவராலாக நம்மளோட கீ ஹோல்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை என்ன பண்ணலான்னா வாலில் வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஸ்டிக் பண்ணுறதுக்கு டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டுறதா இருந்தாலும் ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா க்ளூ கன் போட்டு ஒட்டுறதா இருந்தாலும் ஒட்டிக்கலாம். நான் வந்து இப்போதைக்கு வந்து க்ளூ போட்டு தான் ஒட்டுறேன். இதில் வந்து எங்கள் வீட்டில் இருக்க சாவி எல்லாத்தையுமே நான் வந்து அழகாக ஹோல்ட் பண்ணி வச்சிட்டேன். பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குல்ல, எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து நோட் பேட் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலான்னா இது போல் ஒரு கிளிப்பு ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிட்டு நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜு, பீரோ அது போல் எங்கே வேணாலும் நம்ம என்ன பண்ணிடலாம், பேஸ்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு குட்டி குட்டி பேப்பரை வந்து கட் பண்ணி இது போல் கிளிப் போட்டு வச்சிட்டோம்னா நம்மளோட சூப்பரான நோட் பேட் வந்து ரெடி ஆகிடும். இதில் வந்து நம்ம வீட்டில் இல்லாத பொருட்களை அழகாக எழுதிட்டு ஒன்று ஒன்றா அழகாக என்ன பண்ணிக்கலாம், கடையில் கொடுத்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த டிப்ஸும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இது போல் நம்ம வீட்டு பாத்ரூம் டோர் பின்னாடி ஒரு கிளிப்பை வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி விட்டிங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா இது போல் வேஸ்ட் பாலித்தீன் கவரை ஒன்று நம்ம அந்த கிளிப்பில் வந்து மாட்டி விட்டுட்டோம்னா நம்ம வீட்டு பாத்ரூமில் விழுவோம்ல வேஸ்ட்டு, அந்த ஷாம்பு கவராக இருக்கட்டும், இன்னும் நிறைய வரும் பார்த்திங்களா, அந்த எல்லா குப்பையும் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா மொத்தமாக கலெக்ட் பண்ணி நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் டஸ்ட்பினில் வந்து போட்டுடலாம். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம குழந்தைங்க வந்து படிக்கும் போது பார்த்திங்கன்னா பேப்பர் வந்து அங்கேயே இங்கேன்னு அப்படியே பறந்துக்கிட்டே இருக்கும். அது போல் பறக்காமல் இருக்கணும்னா இந்த பக்கம் ஒரு கிளிப்பு அந்த பக்கம் ஒரு கிளிப்பு போட்டு விட்டிங்கன்னா அந்த பேப்பர் வந்து பறக்கவே பறக்காது. நம்ம குழந்தைங்க படிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படாமல் ஈஸியாக படித்து முடிச்சிருவாங்க. நெக்ஸ்ட் டிப்ஸ் வந்து இது ரெண்டு டிப்ஸுமே நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே அப்லோட் பண்ணது தான். ஃபர்ஸ்ட் என்னென்னா, இது போல் ஒரு வேஸ்ட்டான குக்கர் பெல்ட்டை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா இது போல் எல்லா கிளிப்பையும் அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கிளிப்பை வந்து இது போல் ரவுண்டாக இருக்கிறதுனால நம்ம கலர் கலராக கிளிப்பை வந்து அழகாக போகிறதுனால அழகாக இது வந்து நம்ம செவுத்துல மாட்டி வைக்கும் போது எப்படி இருக்குன்னா ஒரு ஃப்ளார் மாதிரி இருக்கும். நம்ம தேவைப்படும் போது எடுத்து நம்ம அது மாதிரி எல்லாத்தையும் கிளிப்பை வந்து துணியில் போட்டுட்டு தேவையில்லாத டைமில் இது போல் ஒரு ஃப்ளார் மாதிரி கூட நம்ம வாலில் டெக்கரேஷன் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் லைட்டர் வைக்கிறதுக்கு ஸ்டாண்ட் இல்லைன்னா இது போல் ரெண்டு கிளிப்பை டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி விட்டுட்டிங்கன்னா சூப்பரான லைட்டர் வைக்கிற ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடும். நம்ம வீட்டு கிச்சனில் வச்சுக்கலாம். இந்த டிப்ஸும் ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து நம்ம அப்லோட் பண்ணி வச்சுருக்கோம், மறக்காமல் போய் பாருங்கள்.
நெக்ஸ்ட் வந்து நம்ம ராசி கலெக்ஷன்லேருந்து சில அப்டேட்ஸ் வந்து பார்க்கலாம். நம்மக்கிட்ட சாரீ மட்டும் இல்லாமல் சுடிதார்ஸ் கூட நம்மக்கிட்ட கிடைக்கிது. இது 100% காட்டன் சுடிதார். இதோட ரேட் வந்து ஜஸ்ட் 599 தான். ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம். நம்மக்கிட்ட எம்லேருந்து 4XL size வரைக்கும் சுடிதார் வந்து அவைலபிளாக இருக்குது. இது மறுபடியும் சொல்கிறேன், இது 100% காட்டன் கிளாத்துக்கு நாங்கள் கேரண்டி. நெக்ஸ்ட் வந்து இது ஒரு பார்டரில் மட்டும் ஸ்டோன் வச்ச மாதிரி சாரீ வரும். இதில் மொத்தம் 10 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் வந்து ஜஸ்ட் 599. நம்ம வந்து டேரெக்டாக மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலேருந்து வாங்குறதுனால மார்க்கெட்டில் யாருமே தர முடியாத விலைக்கு வந்து நம்ம தந்துகிட்ருக்கோம். இந்த சாரியோட ரேட் வந்து 749க்கு கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க வந்து வாட்ஸ்அப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தர ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிவிடுங்க. உங்கள் ப்ரைவசிக்கு நாங்கள் கேரண்டி. நம்மளோட டெய்லி அப்டேட்ஸை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கீழே குரூப் லிங்க் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galatta. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டிப்ஸில் எது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.